பெண்ணுக்கும் பெண்மைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. பெண்மை இல்லாத பெண்களும் இருக்கிறார்கள் என்பதை நாம உணர வேண்டும். 7ஆம் நூற்றாண்டுல தான் பெண்கள் மனித இனம் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். அது வரைக்கும் பெண்களை மனிதன் என்றே நினைப்பதில்லை. எல்லா பெண்களையும் தெய்வம் என்று சொல்ல மாட்டேன். பெண்மை உள்ள பெண்கள் தான் தெய்வம். At least some 20-30% of Indian women are really women. பெண்கள் பெண்மை உள்ளவர்கள் 30% இருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். நான் பெண் உரிமைவாதி இல்லை. நான் நாட்டு நலனுக்கு எது நல்லதுன்னு நினைப்பேனே தவிர 3ல 1 பங்கு பெண்களுக்கு இடம் இருக்கணும், பாதி மடங்கு பெண்களுக்கு இடம் இருக்கணும், இதெல்லாம் நான் நம்புறவன் இல்லை. அவர்களாக வரட்டும், அவர்களை கொண்டு வர வேண்டும் என்பதை நான் ஏற்கவில்லை. ஜாதி என்பது ஒரு முக்கியமான அமைப்புன்னு சொல்றேன். எந்த அரசியல் கட்சி சொல்லுவாங்க அது?
நிச்சயமா சொல்ல முடியாது.
பெண்கள் பெண்களாக இருக்க வேண்டும்.
ஜாதி ஒரு அவசியம் அப்படின்றது நிச்சயமா உடைக்கப்பட வேண்டிய ஒரு கருத்தியல் அப்படிங்கிறது தான் சொல்லுவேன்.
நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நான் சொல்றேன், ஜாதியின் மூலமாக பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகிறதுங்கிறத நான் ஆய்வு பண்ணேன்.
இது ஒட்டுமொத்தமா ஒரு பழமைவாதம் இல்லையா சார்?
உண்மை
நீங்க சொல்லக்கூடிய ஜாதியம் தேவை.
இருக்கலாம். நான் என்னை பழமைவாதி என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்ப நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் எல்லோருமே அரசியல்வாதிகளால நியமிக்கப்பட்டவர்கள். யாரோடையோ யார் மூலமா போய் யார் காலையோ பிடிச்சுதான் நீதிபதிகள் பல பேர் வந்திருக்காங்க. இது ஒரு இன்றைக்கு நாம மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். தகுதியின் அடிப்படையில் நீதிபதிகள் வந்தால் இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்காது. சசிகலாவை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. அந்த யூனிவர்சிட்டி ஹாலில் எல்லா ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஓபிஎஸ் போய் நீங்க எல்லா ஏற்பாடையும் கொஞ்சம் சூப்பர்வைஸ் பண்ணி அங்க எல்லாம் துப்புரவா இருக்கா பாருங்க என்று சொன்ன பிறகு அவர் என்னிடம் வந்தார். சார், இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நான் அவர்கிட்ட பேசிய முறையை நான் வெளியில கூற முடியாது. நான் சொன்னேன், நீங்கெல்லாம் ஆம்பளையா ஏன் இருக்கீங்கன்னு தெரியலன்னு கேட்டேன். என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு. நீங்க போய் அந்த சமாதியில உட்காருங்க சார், உங்களுக்கு ஏதாவது வழி பிறக்கும் அப்படின்னு. ஓபிஎஸ் பாக்குறாரு.
ஓ.
பார்த்து நான் சொன்னேன், சார் இந்த மாதிரிலாம் ஒரு அரசியல்ங்கிறது ஒரு பிழப்பா மாத்தி காலில் விழுந்து இதெல்லாம் என்ன சார்? அவர் எனக்கு மனசு ஒரே புழுங்குது சார், என்ன பண்றதுன்னு தெரியல. நான் சொன்னேன், சார் உங்க மனசுல என்ன இருக்குங்கிறது நீங்க வெளியில பேசினாதான் உங்களுக்கு அந்த புழுக்கமும் போகும், அரசியல்ல ஒரு தெளிவும் வரும் அப்படின்னு. அங்கேருந்து தான் நேரா அங்க ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு போகிறார். சசிகலா மாதிரி ஒருவர் தலைவராக வர வேண்டும் என்றால் எல்லோரும் அவர் காலில் விழுந்தாதான் அவர் தலைவர். காலில் விழல அப்படின்னு சொன்னா அவங்க தலைவர் கிடையாது. இன்னைக்கு சசிகலா போய் காலில் விழுறதுக்கு அதிமுகவில் யாரும் தயார் கிடையாது. எப்படி போய் எல்லாரும் அம்மா நாங்க காலில் விழறோம்மான்னு சொன்னாங்க, அதனாலதான் அவர் தலைவரானார். ஆளுமை இருந்ததாலேயோ அனுபவத்தாலேயோ அரசியல்ல முன்னின்றதாலேயோ தலைமை இல்லை. பல பேர் என் காலில் விழுந்ததுனால எனக்கு தலைமை. அந்த நிலைமை இனிமே வரும் என்று எனக்கு தோன்றது. யாரை வைத்து திமுகவை விலக்குவது என்பதற்கு அருண் ஷோரி அன்றைக்கு கூறிய பதில் தான் இப்போ நான் கூறப்போகிறேன். அது என்ன பதில் என்றால், வீடு பற்றி எரிகிறது, கங்கை ஜலத்துக்கு நாம் காத்திருக்க முடியாது, சாக்கடை ஜலத்தையும் வாரி வீசுவோம் என்று கூறினார். அதே போலதான் அது சசிகலாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு அணி என்று திரளும் பொழுது கங்கை ஜலத்துக்கு மாத்திரம் நாம் காத்திருக்க முடியாது, எல்லா ஜலத்தையுமே ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கலாம் என்றுதான் தோன்றுகிறது. ரஜினிகாந்த் வந்தால் தான் தமிழ்நாட்டில் இந்த மாறுதல் வருமே தவிர அரசியல் சாசனம் 356 நாள் இந்த நிலைமை மாறாது. சார், ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் நான் அவரோட நிறைய பேசி பழகியிருக்கேன். ஆனா ஒன்று மாத்திரம் அவருடைய அரசியல் ரீதியாக நீங்கள் வர வேண்டும், உடல்நிலையை பொறுத்தவரையிலும் நீங்களும் உங்க குடும்பம் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று கூறினா அதனால்தான் என்னை பிடிக்கும் அவருக்கு. அவரை கையை முறிக்கிறதே கிடையாது நான். ஆனால் அவருக்கு வந்த பிரச்சனை ஹைதராபாத்ல கட்சி ஆரம்பித்த பிறகு அவருக்கு அந்த பிபி மேலையும் கீழே ஏறி இறங்கி ஏதாவது மறுபடியும் அந்த கிட்னி ரிஜெக்ட் ஆகி விட்டு அவருக்கு உயிருக்கு ஆபத்து வந்தால் ஆரம்பித்த கட்சிக்கு என்ன ஆகும் என்கிற கேள்விக்கு விடையே கிடையாது. அதனால் அவரை குறை கூறுவதில் அர்த்தம் இல்லை. ஏதாவது ஒரு கழகத்தோட பாஜக போய் சேர்ந்தது என்றால் அது சதி செய்கிறது என்று பாஜக தனித்து நின்று ரஜினிகாந்தும் பாஜகவும் சேர்ந்து வேலை செய்ய முடியும் என்றால் ஒரு பக்கம் ரஜினி போட்டோ, இன்னொரு பக்கம் நரேந்திர மோடி போட்டோ என்றால் தமிழ்நாட்டினுடைய முடிவை பற்றி நாம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பாஜக அதிமுகவுடன் சேர வேண்டும் என்பது துக்ளக்கினுடைய கருத்து. இடைத்தேர்தலில் அதிமுக என்ன செய்ததோ அதை நாடாளுமன்ற தேர்தலில் செய்யல, செய்ய முடியல. ஏராளமா பணம் கொடுத்தாங்க இடைத்தேர்தல், சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவங்க இடைத்தேர்தல் அவங்க வெற்றி பெற்றாக வேண்டிய ஒரு கட்டாயம். நாடாளுமன்ற தேர்தல் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் அந்த அளவுக்கு என்று நினைக்கவில்லை.